Tamil சமூகத்தில் அண்ணன் தங்கை உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு உறவு. இந்த உறவை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பாசமலர் அப்படிங்கிற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்து சக்கப்போடு போட்டது. இன்னைக்கு வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு படம் வந்திருக்குதா அப்படின்னா தேடி பார்த்தாலும் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. இதை தாண்டி ஏதாவது வெற்றி பெற்றிருக்கா, இல்லை இதுக்கு நிகராக ஏதாவது படம் வந்திருக்குதா அப்படின்னா இதுக்கு கிட்ட கூட வர முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தொடர்ச்சியாக நிறைய இயக்குநர்கள் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. சரி, இந்த பாசமலர் படம் உருவாகும் பொழுது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், இந்த படத்திற்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. பாசமலர் திரைப்படத்தை இயக்கியவர் ஏ பீம்சிங், இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதில் நடித்தவங்க சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி. இது வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. இது நூற்றி தொண்ணூற்றி ஏழு நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு படம். பாசமலர் திரைப்படத்தை ஒரு சாதாரண படம் அப்படின்னு நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு காவியத்தன்மை பெற்றுவிட்ட ஒரு திரைப்படத்தில் இந்த படம் கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியான இந்த பாசமலர் படத்தை இதை மறு ஆக்கம் செய்கிற துணிவு யாருக்குமே இருந்ததில்லை. அதே நேரம் அந்த படம் உருவாக்கிய அலையும் அதன் அதிர்வுகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாசமலருக்கு இணையாக ஒரு படத்தை உருவாக்கி விட முடியாதா அப்படிங்கிற முயற்சியில் மகேந்திரன் அவர்கள் முள்ளும் மலரும் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தார். இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தார். இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் நிறைய படங்கள் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டை அடிப்படையாக வைத்து வந்தது. அவை எல்லாமே இந்த பாசமலர் படத்திற்கு பத்து சதவீதம் கூட தொடலை அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய நவீன யுகத்திலையும் வாராயோ தோழி வாராயோ அப்படிங்கிற பாடல் மணவிழா நிகழ்வுகளை தொடர்ந்து ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. பாலச்சந்தர் தொடங்கி இன்றைய கார்த்திக் சுப்பராஜ் வரைக்கும் மனதுக்கு நெருக்கமான படப்பட்டியலில் பாசமலருக்கு இடம் தராத இயக்குநர்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த படம் வெளியாகி அரை நூற்றாண்டு உருண்டோடி இருந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல டிஜிட்டல் மீள் உருவாக்கம் செய்யப்பட்டு எழுபது திரையரங்களில் வெளியாகி ஒரு மாத காலம் ஓடி இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் பார்த்து அல்லது ஆயிரக்கணக்கான கண்கள் திரையரங்களை தேடி வந்து பாசமலரை பார்த்து மீண்டும் கண்ணீர் வடித்திருக்கிறது. இன்றைய தலைமுறைக்கு இது ஒரு அதிசய செய்தின்னு தான் சொல்லணும். இந்த தலைமுறையினர் இந்த படத்தை பார்த்தாலும் அழாம வரவே முடியாது. அண்ணன் தங்கையின் பாசத்துக்கும் எதன் பொருட்டும் அறுபடாத அதோட தொடர்ச்சிக்கும் தமிழ் பண்பாட்டில் தரப்பட்டிருக்கும் இடம் எத்தனை உன்னதமானது அப்படிங்கிறத பேசாத கலை வடிவங்களே இருக்க முடியாது. அத்திரையில் அது பாசமலராக மலர்ந்த போது அதை உச்சி முகந்து கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க தமிழர்கள். பாசமலர் படைத்த சாதனைகளால என்றைக்கும் வாடாத மலராக மனம் பரப்பி கொண்டிருக்கும் அந்த படைப்பின் பின்னால தங்களுடைய ஆகச்சிறந்த பங்களிப்பை தந்த ஆளுமைகள் நம்முடைய நினைவுகளில் நீங்காம இருக்கக்கூடியவங்க. இந்த பாசமலரின் படைப்பு பிதாமகர்களில் முதன்மையானவர் அந்த படத்தோட இயக்குனர் பீம்சிங். திராவிட இயக்கத்தின் வெற்றிகரமான கழக குரலாக ஒலித்த பராசக்தி படத்திலிருந்தே பீம்சிங்கின் பங்களிப்பு தொடங்கிவிட்டதுன்னு தான் சொல்லணும். பள்ளி இறுதி வகுப்பை முடித்த கையோடு ஆந்திர பிரபா பத்திரிகையில உதவி ஆசிரியராக வேலைக்கு சேர்ந்தார் இளைஞர் பீம்சிங்.
அவரை தென்னக திரைப்படங்களின் கனவு தொழிற்சாலையான கோடம்பாக்கம் சுண்டி இழுத்து கொண்டே இருந்தது. சென்னைக்கு வந்து இயக்குனர் இணையான கிருஷ்ணன் பஞ்சுவிடம் உதவி இயக்குனராக சேர்ந்தார். அவர்களிடம் இயக்கம், படத்தொகுப்பு ரெண்டையும் கற்றுக்கொண்டு தேர்ச்சியும் பெற்றார். தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதுல நேஷனல் பிக்சர்ஸ் தயாரித்த அம்மையப்பன், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தை இயக்கி தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். கலைஞர் மு கருணாநிதி கதை வசனம் எழுதி எஸ் எஸ் ராஜேந்திரனும் எஸ் வரலட்சியும் நடித்திருந்த படம். போட்ட முதல்ல எடுப்பதற்குள்ள போதும் போதும் அப்படின்னு ஆகியிருக்குது தயாரிப்பாளருக்கு. இந்த சமயத்துல தான் பராசக்தி படத்திலிருந்தே தன்னுடைய நண்பனாகிவிட்ட நடிகர் திலகத்தையும் பத்மினியையும் வைத்து ரெண்டாவதாக ராஜா ராணி அப்படிங்கிற படத்தை இயக்கினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. இந்த படமும் ஒரு தோல்வி படம் தான். இரண்டு தோல்விகளின் காரணமாக பீம் சிங்குக்கு யாரும் படமே கொடுக்கல. அதனால என்ன, சொந்த படம் எடுத்து தன்னுடைய கனவுகளை துரத்தி பிடிக்கிறது அப்படின்னு முடிவு செய்த போது அவருக்கு தோள் கொடுத்தார் பீம்பாய் அப்படின்னு பீம் சிங்கை ரொம்ப அன்போடு அழைக்கும் நண்பராக இருந்த சிவாஜி. அந்த படம் தான் பதிபக்தி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. சினிமா மீது பக்தி கொண்டிருந்த பீம் சிங்கை பதிபக்தி கைவிடலன்னு தான் சொல்லணும். பரபரப்பான வெற்றியை பெற்ற அந்த படத்துல சிவாஜியுடன் கைகோத்த ரெண்டு உறவுகள் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும். அப்போது ஜெமினியும் சாவித்திரியும் காதல் வானில சிறகடித்து கொண்டிருந்தாங்க. ஜெமினி ஸ்டுடியோவுக்கு வாய்ப்பு தேடி சென்ற காலத்திலிருந்தே ஜெமினி கணேசன் சிவாஜி கணேசன் இடையே நட்பு மலர்ந்து விட்டதாம். அவரை மாப்பிள்ளை அப்படின்னு அழைத்து நட்பை தாண்டிய உறவு பாராட்டிய சிவாஜி தன் மாப்பிள்ளையை காதலித்த சாவித்திரி மீது தங்கச்சி அப்படின்னு பாசத்தை பொழிந்திருக்கிறார். ஜெமினியும் சிவாஜியும் முதன் முதல்ல இணைந்து நடித்த பெண்ணின் பெருமை படத்துல ஒரு சம்பவம். சிவாஜியின் கன்னத்துல ஜெமினி ஓங்கி அறைவது போல ஒரு காட்சி. ஜெமினி மிகவும் தயங்கி கொண்டே இருந்திருக்கிறார். அவரது தயக்கத்தை கண்ட சிவாஜி, மாப்பிள்ள அடிக்கிற மாதிரி நடிக்காத, உண்மையிலேயே நிஜமா என்னை கன்னத்துல நீ அரைஞ்சிரு, இல்லைன்னா எசகு பிசகா வேற ஏதாவது இடத்துல பற்றக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ஜெமினிக்கு மனசு வரவே இல்லையா. சிவாஜி சொன்னதை பொருட்படுத்தாம அவரது கன்னத்துல அரைவது போல ஜெமினி கைகளை வேகமாக வீசியிருக்கிறார். ஜெமினியோட கை விரல் நகம் சிவாஜியின் உதடுகளை பட்டு ரத்தம் கொட்டியிருக்குது. என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்ட, உண்மையிலேயே அடிச்சிருந்தா வலியோட போயிருக்குமே அப்படின்னு விளையாட்டுக்கு சீண்டி இருக்கிறார். துடித்து அழுது விட்ட ஜெமினியை அப்படியே அணைத்து கொண்டு சமாதானப்படுத்திருக்கிறார் சிவாஜி. அந்த உறவின் உரிமையில தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் படப்பிடிப்பு ஜெய்ப்பூர்ல நடந்து கொண்டிருந்த போது எஸ் எஸ் ஆர் விலகிவிட அந்த கேரக்டருக்கு ஜெமினியை நடிக்க வைத்தாராம். சரி, பாசமலர் படத்துக்குள்ள வருவோம். இந்த பாசமலர் படம் ஒரு வெள்ளி விழா படம். பாசமலர் படத்தை பார்ப்பதற்காக கிராமத்து மக்கள் மாட்டு வண்டி கட்டி கொண்டு பல மைல் தூரம் குடும்ப குடும்பமாக திரையரங்களுக்கு வந்து போயிருக்கிறாங்க. மக்கள் மனங்களை பாசமலர் மேலும் மேலும் புடம் போட தொடங்கியிருக்கிறது. பாசமலர் படத்துக்கான டைட்டில்ல முதல்ல கதை கே பி கொட்டாரகரா அப்படின்னு போட வைத்தார் இயக்குனர் பீம்சிங். அதன் பின்னர் பாடலாசிரியர், அடுத்து வசனகர்த்தா என கதாசிரியர்கள் எழுத்தாளர்களுக்கு டைட்டிலில் முன்னுரிமை கொடுத்து அவங்கள பெரிதும் மதித்தார் பீம்சிங். பாசமலரின் சாதனைகளை பட்டியலுக்குள்ள நம்ம அடக்கிவிடவே முடியாது. அந்த படத்தின் வெற்றியில மிகப்பெரிய பங்கு அதற்கு வசனம் எழுதிய ஆரூர் தாஸுக்கு ரொம்ப முக்கியமான இடம் உண்டுன்னு தான் சொல்லணும். இளமையும் எளிமையும் இலக்கிய நயமும் மிகுந்த பாசமலரின் வசனத்துக்கு கிடைத்த வரவேற்பால தனி பெரும் கதை வசனகர்த்தாவாக உருவெடுத்தார் வெறும் இருபத்தி நாலு வயதே நிரம்பியிருந்த ஆரூர் தாஸ். தேவர் பிலிம்ஸ் படங்களுக்கு வசனம் எழுதி கொண்டிருந்த இவரை பாசமலருக்கு வசனம் எழுதும் வாய்ப்பினை சிவாஜியிடம் பெற்றுக் கொடுத்தவர்கள் ஜெமினியும் சாவித்திரியும் தான். அதே போல பதிபக்திக்கு பிறகு பீம்சிங்கின் இயக்கத்துல அடுத்த வெற்றியாக அமைந்த பாகப்பிரிவினை படத்தின் பாடல்கள் எழுதி வெளிச்சம் பெற்றிருந்த கண்ணதாசனையும் இசையமைத்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணையையும் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத படைப்பாளிகள் ஆக்கியது இந்த பாசமலர் திரைப்படம். பாசமலர் திரைப்படம் வெளியான தினத்துல மாறு வேஷத்துல திரையரங்குக்கு சென்று படம் பார்த்து விட்டு திரும்பினாராம் சாவித்திரி. அப்போது படம் பார்த்து முடித்து பெண்கள்லாம் வெளியே போனபோது பிறந்தா இப்படி ஒரு அண்ணனுக்கு தங்கையாக பிறக்கணும் அப்படின்னு பேசிக்கொண்டே போனாங்களாம். சிவாஜி அவர்கள் தன்னுடைய நடிப்பு திறனால பெண்களை இப்படி நினைக்க வைத்ததுல எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. ஆனா அந்த படத்துல அவருக்கு தங்கையாக நடித்த எனக்கே அந்த எண்ணம் உருவானது அப்படின்னா சிவாஜியோட ஆற்றலை என்னன்னு சொல்றது. அவருடைய தங்கையாக நான் பிறக்காவிட்டாலும் அவரது தங்கையாக நடிக்கும் வாய்ப்பாவது எனக்கு கிடைத்ததே அப்படின்னு நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தார் நடிகையர் திலகம். பாசமலர் படத்தின் கதையை கேட்டு எவ்வளவு உருகி இருந்தா அந்த படத்துல சில காட்சிகளை தன்னுடைய வீடான அன்னை இல்லத்துல படம் பிடிக்க அனுமதித்திருப்பார் நடிகர் திலகம். கூத்து, நாடகம், மேடை, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் சினிமா பக்கம் திரும்பிய காலம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள். தெலுங்கு மற்றும் மலையாள பட உலகில் ரொம்ப பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த நடிகர் திலகம் சாவித்திரி பாசமலர் படத்திற்காக தங்கை கதாபாத்திரத்துல நடிக்க தேர்வு செய்யப்பட்டார். இவருக்கு ஜோடி யார் தெரியுமா? உண்மை வாழ்க்கையிலேயே இவருக்கு கணவராக அமைந்த ஜெமினி கணேசன் தான். ஆனா இந்த கதை இவருடைய காதல் பற்றி அல்ல, அண்ணன் தங்கை பாசத்தை பத்தி. சாவித்திரிக்கு அண்ணனாக சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். என் தங்கை தான் எனக்கு எல்லாமே, என் உலகமே அவதான் அப்படிங்கிற வசனம் இன்னைக்கு வரைக்கும் பல படங்கள்ல ரெஃபரன்ஸாக உபயோகப்படுத்தப்படுகிறது. திருவிளையாடல் படத்துல சிவாஜி கணேசன் சிவனாகவும் சாவித்திரி பார்வதியாகவும் நடித்திருப்பாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் படத்துல சிவன் பார்வதி வேடத்துல வரும் இவங்களுடைய போட்டோவையே ஃப்ரேம் போட்டு கும்பிட தொடங்கியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை அப்படியே உள்வாங்கி நடிக்கக்கூடிய திறமை மிகு நடிகர்கள் இவங்க ரெண்டு பேரும். இதே போலத்தான் இவங்க ரெண்டு பேரும் பாசமலர் படத்துல சகோதர சகோதரியாக நடிக்க இவங்க உண்மையிலேயே அண்ணன் தங்கை தான் அப்படின்னு கருதி இருக்கிறாங்க அன்றைய ரசிகர்கள். இவங்களுக்குள்ள இருந்த பாசமும் அது போலதான். சிவாஜி ஜெமினி கணேசனை உண்மையிலேயே மாப்பிள்ளை அப்படின்னு தான் அழைப்பார்னு நான் சொல்லியிருக்கிறேன். அன்றைய மக்கள் பலர் தங்கள் வீட்டில் ஒரு ஆண் பிள்ளைக்கு அடுத்து பெண் குழந்தை பிறந்தால் அதற்கு ராதா அப்படின்னு சாவித்திரியின் கதாபாத்திர பெயரையே வைத்தாங்க. இப்படி மக்களின் வாழ்வோடு ஒன்றிவிட்ட ஒரு படமாக பார்க்கப்பட்டதுதான் பாசமலர். தமிழ் சினிமாவின் மாஸ்டர் பீஸ் படைப்புகளில் ஒன்றாக பார்க்கப்படும் பாசமலர் படம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம் மற்றும் சிங்களத்தில் இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டு மாபெரும் வெற்றி அடைந்தது. பிறந்தா இப்படி ஒரு அண்ணனோட பிறக்கணும், என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், இதுல ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிற வசனம் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப பிரபலமான வசனம். கருப்பு வெள்ளை படமாக இருந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இந்த படத்திற்கு பிறகு பாசமலர் படத்துல நான் தங்கையாக பார்த்த நடிகை சாவித்திரியுடன் இனி ஜோடி சேர்ந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு கூ-, கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த பாசமலர் திரைப்படம் உண்மையிலேயே ஒரு பெரிய திரை காவியம்தான். இதுவரை இந்த படத்தை பார்க்காத இந்த தலைமுறையினர் ஒரு முறை இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.